நம்ம சிறந்த விவசாயி, விவசாய சங்கத்தின் முன்னாள் தலைவர், அதனுடைய வழிகாட்டுதல் உயர் திரு ஐயா கார்த்திகேயன் விவசாயி அவர்களை நம்ம பார்க்கிறோம். ஐயா வணக்கம். விவசாயிகளை தேடி பசுமை பூமி, திருப்பத்தூர் மாவட்டம்
அகரம் கிராமம்.
அகரம் கிராமம். இப்ப இந்த சப்போட்டாவுல ஐயாவுக்கு என்ன சந்தேகம் இருக்கு?
சந்தேகம்னா இப்போ கலாய் நண்பெல்லாம் முட்டுக்கிச்சு, நெருக்கமாயிடுச்சு,
நெருக்கம் ஆயிடுச்சு. ஒன்னோட நம்ம 25 அடி இடைவெளி விட்டு ஒன்னோட ஒண்ணு நெருக்கம் ஆயிடுச்சு.
முட்டுக்கிச்சு. ஆனால் சில ஃபார்ம், ஒரு ஃபார்மர் 30 அடி வச்சுக்கிறாரு. அருமையாக 30 அடி கேப்பு, அது அருமையாக தோட்டம்.
30 அடி கேப் வச்சிருக்கு.
அது
இப்ப இதுல வந்து உங்களுக்கு அது கவாத் பண்ணாமான்னு கேக்குறீங்களா?
ஆமாம் கேட்குறேன்.
சப்போட்டாவை பொறுத்தளவு ஐயா அதுக்கு அதிக சூரிய ஒளி தேவையில்லை. ஒண்ணு, அது ஓரளவு நிழல்லையும் காய்க்கும். கண்டிப்பாக சப்போட்டாவை நீங்க கவாத்து பண்ணக்கூடாது. அதாவது நீங்க மாமரத்தை கவாத்து பண்ற மாதிரியோ இல்ல வேற செடிகளை நம்ம கவாத்து பண்ற மாதிரியோ புரூனின்னு சொல்லுவாங்க. சப்போட்டாவை நீங்க கண்டிப்பாக கவாத்து பண்ணக்கூடாது. ஆனா நீங்க என்ன செய்யணும்னா அடியில இருக்கிற கிளைகளை கட் பண்ணி விடலாம். மேல இருக்கிற கிளைகளை நீங்க இந்த சைடு பிரான்ச்சஸ் எல்லாம் கட் பண்ணக்கூடாது. ஏன்னா சப்போட்டா வந்து நுனிகளை தான் மேக்சிமம் காய்க்கும். இது நிழலா இருந்தாலும் சப்போட்டாவை பொறுத்தளவு காய்க்கும். இப்ப இடையில சில மரங்கள் வந்து ரொம்ப கம்மியா காய்க்கும். அப்ப நீங்க அதை கட் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னா இந்த களைகள் வந்து அந்த ஏரியாவை ஆக்குபை பண்ணிரும். இங்க பாருங்க ஐயா, இது வந்து இந்த கருப்பா இருக்கு பாருங்க காய்கள், இங்க பாருங்க வெள்ளையா இருக்கு. இது வெள்ளை ஈ கிடையாது, தென்னை மரத்தினுடைய வெள்ளை ஈ இது கிடையாது. இதுலயும் கொஞ்சம் வெள்ளை ஈ வரும், வெள்ளை ஈ வரும். இது வந்து மீலி பக்குன்னு சொல்றது, கத்தார பூச்சி, சாறு உரியும் பூச்சி. இது வந்து எங்க இப்ப வந்து சப்போட்டா இருந்தோம்னா அதுல பிரக்டோஸ் கண்டென்ட் அதிகமா இருக்கு, இனிப்பு திறன் பழுக்கும் போது. இதுக்கு நீங்க மெடிசின் கொடுக்கறதா இருந்தா லாம்டா சைக்ளோதெரின் கெமிக்கல் இத மாதிரி வந்து பூச்சிக்கொல்லி மருந்தை அடிச்சின்னு சொன்னா கம்ப்ளீட்டாக இது வந்து இந்த பூச்சிகள் வந்து கீழே கொட்டிரும். இயற்கை வடிவத்தில் ஐயா கேட்டாரு, கெமிக்கல் இல்லாம இயற்கை வடிவத்துல பண்றதா இருந்தா ஐயா என்ன செய்றீங்கன்னு சொன்னா புகையில சாறு,
இலை புகலையா குச்சி புகலையா?
தண்டு, புகையிலுடைய தண்டு பெஸ்ட் மெடிசின் இயற்கை வடிவத்துல.
தண்டு.
இந்த சாறு உறிஞ்சி பூச்சியாகிய இந்த கத்தாழ பூச்சிய கட்டுப்படுத்துன்னு சொன்னா இலைகள் எல்லாம் கருப்பா மாறிடும், பிஞ்சுகள் உதிரும், பிஞ்சுகள் சைஸா வராது. அப்ப இதெல்லாம் கட்டுப்படுத்துறதா இருந்தா நாட்டு புகையிலைய துண்டு துண்டா வெட்டி அதை சுடு தண்ணியில வேக வைக்கணும்.
அதோட மைதா மாவும் கலக்கலாம். மைதா மாவு ஒட்டுறதுக்கு மைதா மாவையும் கலந்து கொல கொல கொலன்னு ஆயிரும். அதை வந்து ஒரு டேங்க் வந்து ஒரு 13 to 15 litre தண்ணிக்கு 1 லிட்டர் அந்த புகையில சாறு அந்த மைதா மாவு கலந்ததை அதோட சேர்த்து நீங்க கம்ப்ளீட்டா அடிச்சு விட்டேன்னு சொன்னா எல்லாமே கொட்டிரும். கெமிக்கலே வேண்டியது. ஏன்னா புகையிலை காம்புக்கு அவ்வளவு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கு. நம்ம பசுமை பூமியில விவசாயிகளுடைய நலன் கருதி 30 வருட ஆராய்ச்சியில பல இயற்கை தாவரங்களிலிருந்தும் கடற்கரையில் கிடைக்கிற தாவரங்கள் அதுல இருக்கிற விலங்கினங்கள்ல இருந்து நம்ம பிரீஸ்ன்னு ஒரு மருந்து தயார் பண்ணியிருக்கோம். பிரீஸ் அது இந்த புகையில சாரோட 1 லிட்டருக்கு 1 ml கலந்து நீங்க ஸ்ப்ரே பண்ணி விட்டா நல்லா நனைக்கணும், குளிப்பாட்டணும். இப்ப இந்த ஒரு சப்போட்டா இருக்குன்னா அதுக்கு மினிமம் ஒரு 10-15 லிட்டர் தண்ணி அடிக்கணும். இதுதான் முக்கியம். நல்ல பிரஷரா அடிக்கணும். பூக்களுக்கு மேல அடிக்கும் போது கொஞ்சம் பணிவா அடிக்கணும். பூக்கள் உதிரக்கூடாது. தயவு செய்து அனைத்து விவசாயிகளும் கெமிக்கல் வேணாம். இயற்கை வடிவத்துல மைதா மாவும் புகையிலை சாறும் கலந்து பிரீஸ் அதை மூணே கலந்து அடிச்சா சாறு உறிஞ்சி பூச்சும் இந்த கருப்பா வாரதும் உடனடியாக கொட்டும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது ஒரு விஷயம். அடுத்து விவாஸ் ஐயாவுக்கு ஒரு கருத்தை சொல்றேன். தண்ணி தூருக்கிட்ட நீங்க பாய்க்க கூடாது. சப்போட்டா ஒரு மரம், நீங்க தூருகிட்ட தண்ணி தேங்குனா மரம் வந்து காத்துக்கோ இல்ல வறட்சிக்கோ தாங்காத, அசையும். மரம் அசைய கொடுத்தா பிஞ்சுகளையும் காய்களையும் உதிர்த்து விடும். அப்ப தூருக்கு மண் அணைச்சு 5 அடிக்கு வெளியில தான் நீங்க சப்போட்டாவுக்கு தண்ணி பாய்க்கணும். இப்படி நீங்க பண்ணுனா இன்னைக்கு 70,000 ரூபாய் 1 லட்சம் ரூபாய் குத்தகை விட்டா இதே சப்போட்டா 3 வருஷம் கழிச்சு நீங்க ஒரு ஏக்கர் மினிமம் 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் குத்தகை விடலாம். உரம் வந்து நீங்க வந்து சப்போட்டாவை பொறுத்தளவு இயற்கை வடிவத்துல நீங்க குடுக்கிறீங்கன்னா பெரிய உரங்களை கொடுக்க வேண்டியதில்லை. இந்த இலதலைகளே அதுக்கு உரம் தான். அடுத்து சப்போட்டாவுக்கு கெமிக்கல் வடிவத்துல கொடுக்கறாருந்தா கொஞ்சம் பொட்டாசு கொடுக்கலாம்.
Bio super, bio phosphate.
Potash கொடுக்கலாம். அடுத்து ஐயா சொன்ன மாதிரி அது அல்லது டிஏபி பொட்டாசு இதை வந்து நீங்க கொடுங்க. ஒரு வேப்பம் புண்ணாக்கு கலக்கலாம். அதோட நம்ம பசுமை பூமியில பூம் பூம் பூஸ்டர் ஆர்கானிக் அது ஒரு 10 20 கிலோ நீங்க சப்போர்ட்டாவுக்கு கொடுக்கலாம். ஆனா நீங்க உரம் கொடுக்கறதுனா முக்கியம் அல்ல, மருந்து கண்டிப்பா அடிக்கணும். புகையிலையும் அதுவும். இப்ப வாழைக்கு நீங்க மண் அணைக்கிறீங்க, கரும்புக்கு மண் அணைக்கிறீங்க, நெல்லுக்கு அணைக்கிறது இல்ல. அது ஜல்லி வேறு, இதுவும் ஜல்லி வேறு தான். அப்ப வாழைக்கே மேடு படுத்துனா சப்போட்டாவுக்கு மேடு படுத்தணுமா வேண்டாமா?
நான் வந்து ஏறக்குறைய நேத்தைக்கு கோயம்புத்தூர்ல இருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து கூடலூர் அங்க இருந்தேன். இன்னைக்கு நம்முடைய திருப்பத்தூர் மாவட்டத்துல வந்திருக்க. நிச்சயமாக இவ்வளவு பெரிய விவசாயிகளுடைய கூட்டத்தை நீங்க இப்படி ஏற்பாடு பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்கல. ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. இப்போது ஐயா சில கருத்துக்கள், எதுக்காக பசுமை பூமி இங்க வரவழைச்சிங்க என்பதை எங்க விவசாயிகள் சார்பாக உங்களுடைய கேள்விகள், குறைகள் அதை நீங்க தெளிவுபடுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பிஞ்சு நிற்கிறதில்ல, பிஞ்சு உதிருது,
தென்னை மரத்துல வந்து பிஞ்சு உதிருது,
உதிருது. மரம் வந்து பட்டு போகுது. இப்போ வண்டு வச்சு இதை சாஞ்சிருக்குது பாருங்க. அது அது ஒன்று, அது ஒன்று.
அந்த தென்னை மரம் வந்து சாஞ்சு இருக்கு.
அதான்
நல்லாவே இருக்க பிறகு காயே விற்க மாட்டேங்குது.
ஐயா பேரு
வெங்கடேசன்.
நான் கிடையாது.
உயர்திரு ஐயா வெங்கடேசன். நல்லா இருக்கிற தென்னை மரம் என்ன ஆகுது?
தண்ணி எல்லாமே பாய்ச்சினுக்கிறாரு, உரம் வைக்கிறாரு, காய் விற்க மாட்டேங்குது.
யார் ஐயா நீங்க சொல்றீங்களா?
ஐயா ஐயா ஐயா
நீங்க எந்த பயிர் விவசாயி? ஐயா
இதே விவசாயம்,
தென்னை விவசாயம். ஐயா பேரு மிஸ்டர் ஜெகநாதன்.
தென்னை விவசாயம்.
ஐயாவுக்கு என்ன டவுட்?
எனக்கு ஒன்றும் டவுட் இல்லை. தெரிஞ்சுன்னு போகலாம், தெரியாத தெரிஞ்சுக்கலாம்னு வந்துருக்கோம்.
தெரிஞ்சு மற்ற விவசாயிகளுக்கு தெரியப்படுத்துறதா வந்திருக்கேன். இன்னைக்கு Tamil Nadu ல 2 நாட்டு ரகங்களுக்கு 3 நாட்டு ரகம் Tamil Nadu அரசாங்க புவிசார் குறியீடு கொடுத்திருக்கு. புவிசார் குறியீடு என்பது சாதாரணமாக வாங்கக்கூடியது ஒன்று அல்ல. அது மத்திய அரசனுடைய ஒப்புதலின்படி அந்த ரகத்தினுடைய வறட்சி தாங்கும் தன்மை, காய்ப்பு திறன், பூச்சி நோயுடைய எதிர்ப்பு திறன், அந்த கொப்பராவுடைய சைஸ், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. அப்பேற்பட்ட அரசம்பட்டி ரகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா நிச்சயமாக அரசம்பட்டி ரகத்தினுடைய தென்னை மரத்துல ஒரு கேரக்டர் கூட இதுல இல்ல. முதல் பாயிண்ட். ரெண்டாவது, புவிசார் குறியீடு பெற்றது தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி நெட்ட ரகம். மூன்றாவதாக புவிசார் குறியீடு பெற்ற இதுக்கு ரெண்டுக்கும் முன்னாடி ஈத்தாமொழி நெட்டை, எங்க கன்னியாகுமரி மாவட்டம். நான் ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்த ஒரு விவசாயியின் மகன் என்பதையும் இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். அடுத்தபடியாக தென்னை தோட்டத்தை தயவு செய்து உழவு கொடுக்காதீர்கள். கண்டிப்பாக தென்னை மரத்தை நீங்க உழுது ஜல்லி வேர்களை காயப்படுத்தினா, ஏன்னா தென்னை மரத்தை தாங்கிறது பெரிய வேரா இருந்தாலும் சத்துக்களை எடுத்து கொடுக்கிறது இரண்டாம் நிலை வேர்கள். ஏன் கடவுள் தென்னை மரத்தினுடைய ஓலைகளை படைச்சிருக்காருன்னு சொன்னா, ஓலை தென்னை மரத்துக்கு உரம். அதாவது நம்முடைய இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் ஐயா என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஐயா தென்னை மரத்துல இருக்கிற தேங்காயை மட்டும் வீட்டுக்கு எடுத்துட்டு போ. அதே மாதிரி தென்னை மரம் வறட்சியை தாங்கி வளரணும்னு சொன்னா தோட்டத்தை காடு மாறி போடணும். அடுத்து தோட்டம் முழுவதும் இருக்க வேண்டியது வேறு முடிச்சு தாவரங்கள். நல்லா புரிஞ்சு. லெகுமினேஸ் கிராப். என்னென்ன லெகுமினேஸ் கிராப்? வறட்சியை தாங்கணுமா கொள்ளு போடு, கொள்ளு ஹார்ஸ் கிராம், கொளிஞ்சி, இதுக்குன்னா தண்ணியே வேணாம். துவரை இன்னும் நிறைய இருக்கு. தக்கப்பூண்டு, உளுந்து, பாசிப்பயிறு, தட்டப்பயிறு, கிளரிசிடியா செடி, இத மாதிரி தோட்டம் முழுவதும் இருக்க வேண்டியது. காஸ்கிராம், கொள்ளு, துவர, இதுல ஏதாவது ஒண்ணு போடுங்க. தண்ணி இருக்கா சனப்பு, தக்கப்பூண்டு, இதெல்லாம் விதைங்க.